அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் ஏழாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த துலா ராசி. இந்த துலா ராசி அன்பர்கள் ஒரு குழுவை வழிநடத்தி செல்லக்கூடியவங்க. குழுவில் யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத அறிஞ்சு புரிஞ்சு நடந்து கொள்ளக்கூடியவங்க இந்த துலா ராசி அன்பர்கள். இந்த ஊர் கூட்டி தேர் இழுப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களுக்கு கைவந்த கலை. அதே மாதிரி ஏழை பணக்காரன் அப்படின்னு பாகுபாடு பார்க்காம எல்லாருக்கிட்டையும் ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவங்க, ரொம்ப இனிமையாக பேசக்கூடியவங்க. இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அகம்பாவம் ஆங்காரம் இதெல்லாம் எதுவுமே இருக்காது. எல்லாருக்கிட்டையுமே இயல்பாக பேசக்கூடியவங்களாக இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. தன் குடும்பம், குழு, மொழி, இனம் இவற்றெல்லாம் தன்னுடைய உயிராக நேசிக்கக்கூடியவங்களாக நம்மளுடைய துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்க ரொம்ப நேர்மையானவங்க. நீதிக்காகவும் நேர்மைக்காகவும் தன்னுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நியாயவாதிகள் அப்படின்னு இந்த துளாராசி அன்பர்களை சொல்லலாம். அதே மாதிரி இவங்க நேர்மையையும் நீதியையும் நியாயத்தையும் யாராவது சந்தேகிக்கிறாங்க அப்படின்னு இவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா சுனாமி போல் பொங்கி எழக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்ற வகையில் இவங்களை பார்த்தீங்கன்னா யாருமே இவங்களை விமர்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நியாயவாதிகளாக இவங்க இருப்பாங்க. இந்த துளாராசிக்காரங்க ஒரு இடத்துல போகிறாங்க, ஒரு பத்து பேர் இருக்கிற இடத்துல போகிறாங்க அப்படின்னா கூட அந்த இடத்துல எல்லாரும் உக்காந்துட்டு இருக்கிறாங்கன்னா அந்த இடத்துல நடுவில் போய் சென்டராக எல்லாரும் அவங்கள பார்க்குற மாதிரி உக்கார்ற ந சென்டராக போய் உட்காரக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. நீங்கள் பார்த்த துளாராசி அன்பர்கள் கூட நீங்கள் வாட்ச் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ஒரு கூட்டத்துலேயோ ஒரு குழுவுலேயோ இருக்கிறாங்க அப்படின்னா கரெக்டாக சென்டரான அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு துளாராசி அன்பர் தான் பெரும்பாலும் உட்காருவாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது? இனி வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா? வருகின்ற ஏழு நாட்களும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்தில் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகிறீங்க, இந்த துளாராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் துளாராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும், துலா ராசியில் காரங்க வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.
சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு புகழ், பேரு, அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பேச்சில் ரொம்ப இனிமையாக இருக்குங்க. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் இந்த வாரம் சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பயணங்களெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். ஆன்மீகத்தின் மீது ஒரு நாட்டம் இருந்தாலும் உங்களுடைய பொறுமை ரொம்ப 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 முக்கியம். இந்த டைமு கொஞ்சம் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு செல்லும்போது ஏதாவது ஒரு சித்தர்களையோ அல்லது ஆன்மீகவாதியோ சந்திப்பீங்க. அவங்க மூலிமா கூட உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்கும். இந்த துளாராசி அன்பர்கள் இந்த வாரத்தில் எங்கேயாவது வெளியில் செல்றீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆயுதம், நெருப்பு இந்த விஷயங்களை கையாளும் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்க கொஞ்சம் கூடுதலாக கவனம் கவனம் செலுத்துங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பெரிதாக செயல்படுத்துறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் நல்ல பலன் கிடைத்தாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் செல்லும் போதோ இரும்பு சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி நெருப்பு சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. அதே மாதிரி பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்காவது பணம் கொடுக்குற மாதிரியோ அல்லது வாங்குற மாதிரியோ இருந்ததுன்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி யாருக்காகவும் முன்ஜாமீன் இந்த டைமு போடாதீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. உங்களோட உடன் பணிபுரிபவர்கள்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. புதியதாக உங்களுக்கு ஏதாவது பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இந்த மாதிரி ஏதாவது இந்த டைமு புதிய பொறுப்பு உங்களை தேடி வரும். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா கொஞ்சம் உங்களுக்கு நன்மை நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமையும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன விவாதங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது. இந்த டைமு கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது உடல் உபாதைகள் பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அவங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு லாபம் பல மடங்கு அதிகரிக்கும். புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
அரசியல் துறையில் இருக்கிறவங்க உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த டைமு வெற்றியாகும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் ஆசிரியர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. இந்த டைமு உங்களுடைய டவுட் ஏதாவது இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஆசிரியர்கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் பெற முடியும். அதே மாதிரி சக மாணவர்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அன்னை சரஸ்வதி தேவியை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்திலையும் ஒரு நிம்மதி கிடைக்குங்க. நம்பிக்கையோட அன்னை சரஸ்வதி தாயாரை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. துலா ராசியில் சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவீங்க. அதனால் உங்களுடைய மனது ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். யாராவது ஒரு சித்தர்களையோ ஞானிகளையோ நீங்கள் சந்திப்பீங்க. அவங்க மூலியமாக ஏதாவது ஒரு உங்களுடைய மனதில் ஆழ் மனதில் இருந்த அந்த கவலை போக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த டைம் இருக்கும். அதனால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. அதேமாரி தூரத்து தேசத்துலேருந்து ஒரு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த துளாராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வீட்லேயும் ஒரு சுப காரியம், சுப செலவு ஏதாவது ஒன்று நடைபெறுவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் கொஞ்சம் கொஞ்சம் இடமாற்றம் அல்லது மனைவியால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்ப உறவுக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசுங்க. சகோதரர் சகோதரிக்கிட்ட பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த டைமு அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதம் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வரவு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. மற்ற விஷயங்கள், அதாவது தொழிலில் வியாபாரத்தெல்லாம் கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மற்றவங்கக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு. விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு. அரசாங்க பணியில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த அந்த தலைமை பதவி இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி அந்த நாட்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான நண்பர்களை சந்திப்பீங்க. அந்த நண்பர்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி ஏதாவது ஒரு செய்தியை சொல்லுவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். வேலை இல்லையேன்னு அலைஞ்சு புலம்பி தீர்த்தவங்களுக்கு இந்த டைம் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி இந்த டைம் பார்த்திங்கன்னா மற்றவங்க மத்தியில் உங்களுடைய பேருக்குன்னு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.